ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் முத்தான பதிவுகள் சொல்லலாம் மேம். எல்லாருக்குமே மனசுல ஆழ் மனசுல போய் ரிஜிஸ்டர் ஆற மாதிரி சொல்றீங்க.
நீ நீ அந்த மாதிரி கேள்வி கொண்டு வர, உன்னையும் தான் கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறாங்க, எங்கள் மனசில் இருக்கிற கேள்வியை ஸ்ரீவித்யா கேட்குறாங்கன்னு.
சொல்றாங்க.
சரி, இந்த அதாவது இந்த ஆன்மீக பரிகாரத்தில் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப மனசில் ஒரு நிறைவோடு தான் நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. ஜென்ரலி இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் டாபிக்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ மக்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாட பிரச்சனை, அந்த மாதிரி கேள்வி தான் ஸ்ரீவித்யாவும் எடுத்துன்னு வராங்க. So it is so lively. ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கும் போதே நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்னா தானே பேச முடியும். ஏதோ ஸ்ரீவித்யா வந்துட்டா உட்காந்தோம் ஏதோ கேட்குறா பேசுகிறோம் அப்படின்னு இல்லாமல் எனக்கு பிடிச்ச மாதிரி கேள்வி கேட்கும் Srividya.
Thank you ma'am, thank you ma'am. நம்ம கிரக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு வந்து ராசி வச்சு எடுத்துட்டு போகலாம் மேம்.
ம் ம்
என்னன்னா, பெண்கள் வந்து எந்த ராசிக்காரர்கள் எந்த நிறத்தில் சேலை அணிவது சிறப்பு?
ஸோ இது எக்ஸ்க்ளூசிவாக பெண்களுக்கு கேட்குறியா இல்லை ஜென்ர பெண்களுக்கு தான்?
ஆமாம் மேம், பெண்களுக்கு பெண்களுக்கு.
ஓகே. இப்போ வந்து ஜென்ரலி எல்லாருக்கும் தெரியும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நிறம் உண்டு அப்படின்ட்டுன்னு. சரி, இந்த ராசியினுடைய நிறங்கள்லாம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த டிவிலெல்லாம் ராசி பலன்கள் பார்க்குறீங்க, அண்ட் இந்த ராசிக்கு இந்த நிறம் இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ராசிக்கு ஏற்ற நிறங்கள் அன்றைய தினத்தில் அணிவதனால் நமக்கு பலன்கள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரகத்தை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் நம்ம சில விஷயங்கள்லாம் செய்வோம். தானம் கொடுப்போம், அர்ச்சனை பண்ணுவோம், கோவிலுக்கு போவோம், விளக்கேற்றுவோம், இது எல்லாம். ஸோ ப்ளீஸிங் த பிளானட்டுன்னு சொல்கிறது ஒரு கிரகத்தை. இப்போ நீ செவ்வாய் கிரகத்தை திருப்திப்படுத்துறது, நம்ம அழற குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி தான். இப்போ இந்த கிரகத்துக்கு நான் இது பண்ணுறேன், எனக்கு அது எதாவது பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி. அப்போது மேஷ ராசிக்கு செவ்வாய் அதிபதி, செவ்வாய்க்கு எந்த கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவழ நிறம் அப்படின்னு சொல்கிறது. இந்த பவழ நிறத்தை நாம் வந்து இந்த மேஷராசி நேயர்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் அணிய வேண்டும். அவங்க செவ்வாய்க்கிழமை அதை அணிந்தால் அவங்களுக்கு அது ஒரு லக்கியாக இருக்கும். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஏதோ முக்கியமாக ஒரு லேண்டு பார்க்க போகிறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலையாக போகிறீங்கன்னா அதெல்லாம் பண்ணிக்கலாம். இன் ஜென்ரல் இப்போ திங்கக்கிழமைக்கு சந்திரனுக்கு ஹாஃப் ஒயிட்டு. ஸோ திங்கக்கிழமை நான் ஹாஃப் ஒயிட் கட்டிக்கிறேன் அப்படின்னா அது அந்த நாளுக்கான ராசின்னு அர்த்தம். மேஷ ராசிக்கு எது அப்படின்னா ஆரஞ்சுன்னு அர்த்தம். இப்போ நீ ஞாயிற்றுக்கிழமை வெளில போகிற, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதனால் நான் வந்து சூரியனுக்கான கலர் கட்டிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் வந்து மிதுன ராசி, ஸோ மிதுன ராசின்னா புதன் க அப்படி எ நமக்கு என்ன ராசியோ, நான் வந்து ஒரு சிம்ம ராசி, ஸோ எனக்கு சிம்ம ராசி அப்படிங்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து அந்த சிகப்பு ரத்த சிகப்பு கட்டிக்கிறேன்னு. இப்படி தான் ராசிகளை நாம் பார்த்து கட்ட வேண்டும். இப்போ நீங்கள் வந்து மேஷ ராசி அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் கட்ட வேண்டிய புடவை வந்து ஆரஞ்சு பவழ நிறம் அப்படின்னு. இப்போ ரிஷபராசி பெண்கள், ரிஷபராசி பெண்கள் வந்து சுக்கிரவாரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமையில் நல்ல பியூர் ஒயிட் கலர் சாரி. இப்போ நம்ம அங்கே எங்கே இடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம நல்ல சுமங்கலி வெள்ளிக்கிழமை போய் வெள்ளை புடவையை கட்டிக்கிறதா அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுக்கு தான் நமக்கு என்னென்னா ஒரு ஆப்ஷன் உண்டு. இப்போ வந்து அந்த பியூர் ஒயிட் இல்லாமல் அந்த ஒயிட் பேஸ்டில் இருக்கக்கூடிய எனி சாரி கட்டிக்கலாம். நமக்கு பாடி ஒயிட்டாக இருக்கலாம், பார்டர் ரெட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒயிட் பேஸ்ட் சாரீஸை ஃப்ரைடேஸ் வந்து நம்ம கட்டுறது நல்லது, வெள்ளிக்கிழமை. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி பெண்கள் புதன்கிழமையில் நல்ல பச்சை நிறம் கட்டுவது. என்ன பச்சைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புல் வந்து ஒரு பச்சை இருக்கும் பார்த்தீங்களா, இதை கிராஸ் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புல் இருக்கக்கூடிய பச்சை, ஏன்னா பச்சையில் ஏகப்பட்ட பச்சை இருக்குது, அதனால் புல்லுக்கு உண்டான பச்சை. அடுத்தது கடகராசி நேயர்கள். கடகராசிக்காரர்கள் திங்கக்கிழமையில் அந்த ஒரு மாதிரி அழுக்கு கலர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, வெளிர் நீ வெளி ஒரு ஒரு மாதிரியான ஹாஃப் ஒயிட். அது சந்திரன் வந்து ஒரு மாதிரி பழுப்பாக இருக்கும், அந்த பழுப்பு நிறம் வந்து திங்கக்கிழமை கட்டிக்கணும், அவங்களுக்கு நல்லது. சிம்மராசி. சிம்மராசிக்காரர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் ரத்த சிகப்பு கட்டிண்டா அவளுக்கு நல்லது. கன்னிராசி புதன்கிழமையில் அதே புல் பச்சை, இது மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ஒரே மாதிரி. துலாம் ராசி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ஒரே மாதிரி. சுக்கிரன் அதிபதி வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ஒயிட் பேஸ்ட் வந்து கட்டிக்கலாம். அடுத்தது விருச்சிக ராசி. இவங்க செவ்வாய்க்கிழமை பவழ ஒரு மாதிரி ஆரஞ்சு பவழ நிறம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆரஞ்சிஷ் ரெட்டு. தனுர் ராசி இவ வந்து குருவாரம் வியாழக்கிழமையில் மஞ்சள் நிறம். மகரம் மற்றும் கும்பம் இவங்க வந்து சனிக்கிழமையில் நீல நிறம் கட்டிக்கணும். சனிக்கிழமையில் கருப்பு இல்லை, சனிக்கிழமையில் நீல நிறம். இந்த நீலம் என்ன நீளமாக இருக்கணும்னா வெளிர் நீலம், ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ சாட்டர்டே ஸ்கை ப்ளூ கட்டிக்கிறது நல்லது. மீனராசி. மீனராசிக்காரா வியாழக்கிழமை குரு வாரத்தில் மஞ்சள் நிறம் கட்டிக்கிறது நல்லது. ஸோ இப்படி நம்ம வந்து இந்த நா ராசிக்காரர்கள் எந்த நாட்களில் அந்த நிறத்தை கட்டணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ப்ரீஃபாக நான் சொல்லியிருக்கேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இப்போ இவங்கெல்லாம் வெளியில எங்கேயாவது முக்கியமான இடங்களுக்கு போறாங்க அப்படின்னாலும் இந்த நிறங்களை பயன்படுத்தலாமா?
ஆ கண்டிப்பாக.
அது வந்து அவங்களுக்கு சக்சஸ் தருமா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து நான் ஒரு இன்டர்வியூக்கு போனேன், நான் வந்து மகர ராசி வெளிர் நீலம் போட்டு போனேன், நீங்கள் சொல்லி தான் நான் போட்டு போனேன், ஆனால் எனக்கு இன்டர்வியூ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னு அடுத்த இதில் பதிவுலேயோ இதுலேயோ கமெண்ட்டில் போடக்கூடாது.
பயன்படுத்திக்கலாம்.
ஏன்னா நான் ஜென்ரலாக தான் சொல்லியிருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ஜீவனஸ்தானம் வீக்காக இருந்ததுன்னா நீங்கள் இந்த நிறம் போட்டுட்டு போனாலும் நடக்காது. அதனால் டோட்டலாக இதை மட்டுமே நம்பி நம்மளோட இது எல்லாமே ஒரு கைடன்ஸ் மாதிரி தான். இப்போ ஜ இப்போ நானே என்ன பண்ணுவேன்னா, இந்த வீக்கில் சனிக்கிழமை வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ளூ வந்து நான் போடுவேன். ஒரு ப்ளவுஸோ இல்லை ஒரு சாரியோ இல்லை ஒரு ஸ்டட்டோ ஏதோ ஒன்று நான் வந்து ப்ளூவில் வந்து போட்டுப்பேன் சனிக்கிழமைக்கு சனீஸ்வரனுக்காக. ஸோ ஐயோ எனக்கு இது வந்து ஒன்று நடக்கணும் அதுக்காக நான் போட்டுக்கணும்லாம் நான் போட்டுக்க மாட்டேன். சரி சனிவாரம் இன்றைக்கி வந்து சனீஸ்வரனுக்காக பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாமே நம்ம விட்டமின் டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி நம்மளோட ஏதாவது ஒரு வியாதின்னு இருந்தால் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் ஆன்டிபயோட்டிக் தான் சாப்பிட்றோம். அது நம்மளுடைய கிரக தசா தசா புக்தி என்ன அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு ஜென்ரல் டிப்பாக நான் கொடுத்துருக்கேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த நிறத்தில் என்ன கிழமையில உடை அணிவது சிறப்பு அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப அருமையான தகவலா இருந்தது மேம். நன்றி.
Thank you.